இஸ்ரவேலின் ஐந்தாவது நியாயாதிபதியை குறித்து நம்ம பார்க்க போறோம். கிதியோனை குறித்து பார்க்க போறோம். மீதியானியர், அமலேக்கியர், சகல கிழக்கத்தை புத்திரர் இந்த இஸ்ரவேல் புத்திரருக்கு எதிராக போர் தொடுத்து வரும் பொழுது, ஒரு தேசத்துக்கு எதிராக மூன்று தேசம் போர் தொடுத்து வரும் பொழுது, கர்த்தருடைய தூதனானவர் சொற்படி இவர் நடந்தார்னு பாக்குறோம். வெறும் அந்த மூணு தேசத்தை முன்னூறு பேரை கொண்டு மூன்று தேசங்களை முன்னூறு பேரை கொண்டு முறியடிக்கிறத பாக்குறோம். எப்படி மனிதனுக்குள்ள ஒரு தீ இருந்துகிட்டே இருக்கணும், கர்த்தரை பற்றிய ஒரு நெருப்பு இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் அவன் கர்த்தருக்காக பற்றி எரிய முடியும். அதே போல இந்த கிதியோன் ஜெயிப்பதற்காக மண் மண்ணான மனிதனுக்குள்ளே எப்பொழுது தீ எரிந்து கொண்டே இருக்கிறதோ அப்பன் தேவனுடைய மனிதனாக இருக்கிறான். அதே போல இவன் வெற்றியை பெற வேண்டும் என்றால் அந்த மண் பாண்டத்துக்குள் தீ வெட்டியை உள்ளே வைத்திருந்தான். முன்னூறு பேரை வைத்து மூன்று தேசங்களை விரட்டி அடித்தான் அப்படின்னு பாக்குறோம். மண்பானை, தீவெட்டி, எக்காலம் சிறிய பொருட்கள் தான். இந்த சிறிய பொருட்களை கொண்டு பெரிய கர்த்தர் கிரியை செய்தனால் முன்னூறு பேர் மூன்று தேசங்களை விரட்டி அடித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.